மழை வருமா வராதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம இன்னைக்கு போற கோவில்ல ஒரு விஷயம் பண்றாங்க. அதாவது இங்க இருக்கிற மூலவர் வந்து சுயம்பு மூர்த்தியா வந்து எழுந்தரிக்கிறாரு. அதே மாதிரி பிரகாரத்துல இருக்கிற அஹ், கடவுள் வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. ஏன்னு கேட்டா அங்க வந்து தண்ணீர் தொட்டி போல ஒரு அமைப்பு இருக்கு. அதனோட மத்தியில தான் வந்து இந்த கடவுள் இருக்காருங்க. மழை இல்லாத காலத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா ஆஹ் இந்த கடவுளுக்கு சிறப்பு வழிபாடு பண்றாங்க. சிறப்பு வழிபாடு பண்ணும்போது என்ன பண்றாங்கன்னா ஆஹ் குடங்குடமா தண்ணி ஊத்துறாங்க. பதினாறு நாள் தொடர்ந்து இந்த மாதிரி தொட்டிக்குள்ளார தண்ணியை நிரப்பி தெப்ப மாதிரி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கற்பூரம் ஏத்தி வணங்கிட்டு வந்துடுறாங்க. கொஞ்சம் அதாவது சில மணி நேரம் கழிச்சு பார்க்கும்போது தண்ணி வத்தி இருந்தா மழை வராதாமா. தண்ணி வடியாம அப்படியே தெப்ப மாதிரி இருந்ததுன்னா அடுத்த சில நாள்ல மழை வருமாமாங்க. ஆஹ் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வந்து இந்த கோயில் இருக்கு. ஆஹ் இது மாதிரி சில வருஷங்கள் முன்னாடி கூட நடந்தது, தெப்ப மாதிரி இருந்தது, அந்த டைம்ல மழை வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த அதிசய கோயில் எங்க இருக்கு என்னன்னு பாப்போம் வாங்க. Wandering Villager's Official இருந்து பிரகாஷ் பேசுறேங்க. இந்த வீடியோல கிருஷ்ணகிரி மாவட்டத்துல hosur ல இருக்கிற ஆஹ் கிழக்கு பகுதியில ஒரு மலை உச்சியில இருக்கிற சந்திர சூடேஸ்வரர் கோயில்ல தாங்க நம்ம இன்னைக்கு இருக்கோம். இந்த மாவட்டத்திலேயே, அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேயே தங்கத்தேர் இருக்கிற ஒரே ஒரு கோயில் இந்த கோயில் தாங்க. வாங்க இந்த கோயிலை பத்தி பல விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. இது வந்து ஒரு பாறை மலைங்க, நல்லா சூடாதான் இருக்கும். அதனால நம்ம நேரத்திலேயே போயிடணும், இல்லைன்னா சாயந்தரம் போயிடணும். நடு இதுல போனோம்னா வெயில் பூராமே பாறையா தான் இருக்கு. நான் போன டைம் நல்லா வெயில் அடிச்சதுங்க. காலையில டைம்ல போயிருந்தேன். ஒரு அருமையா இருக்குது இந்த கோயில்கள்லாம் பார்க்க பார்க்க. அஹ் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஆஞ்சநேயருக்கான ஒரு சிலை மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இவங்களே கும்பிட்டு நம்ம தொடர்ந்து அப்படியே நம்ம உள்ள போறோங்க. இந்த கோயில் இருக்கிற ஒரு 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 பெரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த பிரம்மாண்டமான ராஜகோபுரம் தாங்க. ஆஹ் ஒண்ணா நம்ம படிக்கட்டு வழியாவும் போலாம், இல்ல நம்ம வாகனங்களை வரோம்னா வாகனங்களை வர்றதுக்கும் அங்க நிறுத்தறதுக்கும் ஆஹ் பெரிய இடமாவே பண்ணி வச்சிருக்காங்க. பாருங்க, அந்த பிரம்மாண்டமான ராஜகோபுரம் தான். நீங்க இந்த மெயின் ரோட்ல இருந்து பார்த்தாலே உங்களுக்கு நைட் எல்லாம் வந்து அருமையா தெரியுங்க.
இந்த கோயிலோட தல வரலாறு வந்து ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்குதுங்க. அ- அதாவது ஒரு காலத்துல வந்து தர்ம தேவர் வந்து சிவனை நோக்கி தென்பெண்ணை ஆத்தங்கரையிலிருந்து கடுமையா தவம் புரியிறாருங்க. அவரோட தவத்தின் பயனா வந்து காட்சியளிக்கிற சிவன் கிட்ட தன்னை வந்து சிவனோட வாகனமா வந்து ஆஹ் ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி வேண்டுறாரு. அவரோட வேண்டுகோளை வந்து ஏத்துக்கிற சிவன் வந்து அவரை வந்து அதாவது அஹ் தர்ம தேவரை வந்து கால வாகனமா வந்து மாத்திக்கிறாருங்க. இதனால ரொம்பவே சந்தோஷப்படுற தர்ம தேவன் வந்து என்ன பண்றாருன்னா, இந்த இடத்துல தன்னோட ஆஹ் உருவத்திலேயே வந்து ஒரு மலையே வந்து உருவாக்கி அதுல வந்து உமையுடன் வந்து எழுந்தருளி பக்தர்களுக்கு அருளுமாறு ஆஹ் சிவன் கிட்ட வேண்டாரு. அதன்படியே வந்து சிவனும் வந்து இங்க வந்து ரிஷப வடிவில விருஷபாசலம் அப்படிங்கிற ஒரு மலையை உருவாக்கி இங்கே தங்கிடுறாருங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஆஹ் இங்க வந்து தேவிய அதாவது உமையவளை வந்து அருள்ந்து வர்றதுக்காக ஒரு திருவிளையாடல் வந்து ஆஹ் நடத்துறாருங்க. இப்படி நடத்தும் போது என்ன பண்றாருன்னா, ஒளி வீசுற மாதிரி ஒரு உடும்பு வடிவம் எடுத்து கைலை மலையில உத்தியான வனத்துல இருந்து தேவிக்கு பக்கத்துல வர்றாரு. இந்த அஹ், ஒளி வீசுற உடும்ப, அதிசயமான உடும்ப பாக்குற உமையை வந்து என்ன பண்றாங்கன்னா, அதை பிடிக்கிறதுக்காக ஆஹ் தன் கூட இருக்கிற தோழிகளோட போறாங்க. அந்த அஹ், உடும்பு வந்து மரகத நிறத்துல இருக்குது. அவங்களோட கையில படாம காடு மலை அப்படி இப்படின்னு எங்கெங்கேயோ போகுது. ஒரு கட்டத்துல இந்த உடும்பு பிடிக்க முடியாம ஆஹ் இந்த தேவி வந்து என்ன பண்றாங்க, அந்த உடும்போட வாலை வந்து தொட்டுறாங்க. உடனே என்ன ஆகுதுன்னா, தேவியோட உடல் வந்து பச்சை நிறமா மாறிடுது. இதுக்கிடையில தேவி கூட இருக்கிற தோழிகள்லாம் வந்து தாகத்துல ரொம்பவே தவிச்சு தண்ணீரை தேடி அங்கேயும் இங்கேயும் மலையறானுங்க. ஆனா எங்கேயுமே ஆறோ குளமோ எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. அவங்க தேவியை பார்த்தோன்னே அவங்க கிட்ட வந்து வேண்டுறாங்க. தேவி என்ன பண்றாங்கன்னா, தன்னோட தோன்றிய நதியான அலக்நந்தனை வந்து அங்க ஒரு வாவியை வந்து உருவாக்குறதுக்கு சொல்றாங்க. அலக்நந்தனும் என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் அங்க ஒரு குளத்தை வந்து உருவாக்குறாங்க. குளத்துல வந்து நீராடுறதுக்காக தேவி இறங்கும் போது அந்த நீர் வந்து பச்சை நிறமா மாறிடுது. இப்ப இருக்கிற அந்த குளத்தை வந்து பச்சை குளம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு பேர் வந்துங்க மரகதேச ரோவரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, மறுபடியுமே வந்து அந்த தேவியோட கண்ணுல வந்து அந்த உடும்பானது வந்து ஆஹ் தட்டுப்படுது. ஆஹ் அந்த உடும்பு என்ன பண்ணுதுன்னா, பக்கத்துல இருக்கிற மலை மேல வந்து ஏறி போகுதுங்க. இதே பாக்குற தேவி என்ன பண்றாங்கன்னா, அந்த உடும்பு பின்தொடர்ந்து அந்த மலை மீது போறாங்க. இந்த மலை உச்சியில் இருக்கிற செண்பக மரத்துல அந்த உடும்பு வந்து ஏறுது. அப்ப வந்து அங்க தவம் இருக்கிற முனிவரான முத்கலன் அப்படிங்கிறவரும் அந்த வந்து அதை பாக்குறாரு. கொஞ்சம் தொலைவில் இருக்கிற இன்னொரு முனிவரான உச்சாயனன் அப்படிங்கிறவர் வந்து கூப்பிடுறாரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த உடும்பை வந்து பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது உடும்பு வந்து மறைஞ்சு போயிருது. உடும்பு மறைஞ்சதை பார்த்தோன்னுமே வந்து தேவி வந்து திகைச்சு போயிடுறாங்க.
அது மறையறக்கு இந்த ரெண்டு முனிவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நினைச்சு கோவப்பட்டு உடும்பு கூப்பிட்டவரையும் ஆஹ் ஊமையாக்கும்படி சபிக்கிறாங்க. அதை கேட்டு ஓடி வந்தவர் வந்து செவிடாகிற மாதிரி வந்து சபிக்கிறாங்க. அந்த ரெண்டு பேருமே வந்து வேட்டுவ கோலத்துல பிறக்கும்படியும் சபிச்சு விட்டுறாங்க. இதை கேட்கிற அந்த முனிவர்கள் வந்து தேவிகிட்ட வந்து கெஞ்சுறாங்க. ஆத்திரத்துல ஐயையோ சிவபக்தர்கள் வந்து சபித்ததற்காக அவங்க தேவி வந்து வருந்துறாங்க. மறுபடியும் சிவனை நினைக்கிறாங்க, சிவன் கிட்ட வேண்டுறாங்க. அப்ப வந்து அங்க வந்து சிவன் வந்து உமையவளான தேவி முன்னாடி வந்து வர்றாரு. இதுக்கப்புறம் வந்து முனிவர்களும் தேவியும் சிவனை ஆஹ் வணங்கி வேண்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா தர்ம தேவனுக்கும் ஆஹ் தான் அளிச்ச வாக்குப்படி இங்கேயே வந்து சில காலம் வந்து தங்குற மாதிரி இருக்கும், உடும்பு வடியிலே வந்து இங்க வந்து இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சிவன் வந்து சொல்றாரு. முனிவரும் அந்த ரெண்டு முனிவர்களும் அவர்கிட்ட வந்து சாப விமோசனம் வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க. தேவியோட வாக்கு வந்து பொய்யாக கூடாது, அதனால வந்து அவரோட வாக்குப்படி, அதாவது தேவியோட வாக்குப்படி நீங்க ரெண்டு பேரும் வேட்டுவ கோலத்துல பிறந்து வளர்ந்து வாங்க, இந்த மலை மீதுல இருக்கிற என்ன வந்து உடும்பு வடிவுல நீங்க பார்க்கும்போது உங்களோடக்கு சாப விமோசனம் வந்து கிடைக்கும். இதுக்கப்புறம் வந்து இந்த முனிவர்கள் வந்து ரெண்டு பேரும் போயிடுறாங்க. ஒரு வேட்டுவனுக்கு ஊமையும் ஆஹ் செவிடனுமும் ரெட்டைகளா பிறந்து வந்து இந்த மலை மேல இருக்கிற உடும்பு வடிவுல இருக்கிற சிவனை கண்டு சாப விமோசனம் வர்றாங்க. உண்மையிலேயே வந்து ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாறுங்க. கோயில் இருக்கிற ராஜ கோபுரம் தாங்க புதுசா கட்டிக்கிறாங்க. பட் நீங்க கோயிலுக்கு உள்ளார போனீங்கன்னா ரொம்பவே வந்து பழமையா இருக்குது. கிட்டத்தட்ட மூணு ஏக்கர்ல வந்து இங்க இருக்கிற கோயில் வந்து அமைஞ்சிருக்குங்கிறாங்க. கோயில் இருக்கிற அஹ், சிவன் வந்து சுயம்புவா இருக்காரு. கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், உற்சவ மண்டபம் அப்படின்னு நிறைய இருக்குதுங்க. அஹ் உள்ளுக்குள்ளாரையே மரகத அம்பிகைக்கான ஒரு சின்ன சன்னதியும், வள்ளி, சண்முக, தெய்வான, ராஜகணபதி, சப்த மாதாக்கள் இவங்களுக்கும் வந்து தனித்தனியா இருக்குங்க. உள்- உள்ளேயே வந்து அறுபத்தி மூணு நாயன்மார் சிலைகளுமே இருக்கு. இந்த கோயில் இருக்கிற பெரிய விசேஷம் என்னன்னா, ஆஹ் தேர் திருவிழா வந்து வருஷம் வருஷம் மாசி மாசம் பௌர்ணமி நடக்குது. பதிமூணு நாள் திருவிழா நடக்குதுங்க. அப்போ தமிழ்நாடு போக ஆந்திரா, கர்நாடகால இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இங்க வர்றாங்களாமா. இந்த மலையில இருக்கிற இன்னொரு சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, வடக்கு பக்கம் வந்து மகாவிஷ்ணு வெங்கட்ரமணரோட மலைக்கோயில் இருக்குதுங்க. தெற்க பக்கம் வந்து பிரம்மா, அதாவது பாதம் மட்டும் இருக்கிற மலைக்கோயில் இருக்குதுங்க. மும்மூர்த்திகளும் ஒரே சேர மலையா ஒரே நேர்கோட்டுல இருக்கிறது இந்த கோயிலுக்கும் இந்த மூணு கோயிலுக்கும் இருக்கிற சிறப்புங்க. நான் பிரம்மா கோயிலுக்கு போகலான்னு பார்த்தேன். பட் அங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்காட்டி நான் அந்த டைம் போக முடியல, வெயில் வந்துருச்சு. அடுத்த வாட்டி போறதுக்கு முயற்சி பண்ணுவேங்க. இங்க வந்து அஷ்டதிக் பாலகர்கள் வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திக்குல உருவத்தோட வாகனத்தோட இந்த கோயில் இருக்காங்க. இந்த கோயில் இருக்கிற சிவனை வேணும்னா மன நிம்மதி கிடைக்கும், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து காணாம போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அஹ் நீங்களும் இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற வீடியோஸ் பாருங்க. நன்றி.